அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கே. நம்மளுடைய இந்த குர்ஆன் கிளாஸ்ல இதுவரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சரியான முறையில நிதானமாக அழகா போயிட்டு இருக்குது. இப்போ இதனுடைய சில டவுட்டுகள் எல்லாரும் சிலர்கள் என்ன செய்யறாங்க, என்ன சந்தேகங்கள் இருக்குதோ அதை நேரடியாகவோ அல்லது ஃபோன் கால் மூலியமாகவோ சிலர் வாட்ஸ்அப்பின் தொடர்பு கொண்டு இப்படி பலவிதமான முறையில் டவுட்டு கேட்கறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு என்னெல்லாம் டவுட் இருக்குதோ அதெல்லாம் சும்மா தாராளமா கமெண்ட்லேயே கேளுங்க, நான் அதற்கு பதில் சொல்றேன். சரிங்களா? அடுத்ததா விஷயம் என்னன்னு சொன்னா, நம்மளுடைய இந்த பாடத்திட்டத்துல இதுவரைக்கும் நம்ம படிச்சுட்டு வந்த எல்லா சட்டங்களையும் குறிப்பா மெயினான என்னென்ன விஷயங்கள் அடங்கி இருக்குதோ அதனுடைய முழு பயிற்சியையும் ஒரே பக்கத்துல சும்மா எக்ஸாம்பிளுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதை நம்ம சரியான முறையில இப்போ ஓதி பார்க்க போறோம். இன்னைக்கு ஒரு புதிதா பாடம் பார்க்குறோமோ இல்லையோ, இதுவரைக்கும் பார்த்த பாடங்களை ஒரு முறை ரிவிஷன் ஃபுல்லா ஓதுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதுதான் பார்க்க போறோம். வாங்க, இது என்ன பாடம் அப்படிங்கறத நம்ம முதல்ல வாசிச்சிடலாம். ஹரக்கத்துக்கள், மத்துடைய எழுத்துக்கள், லீனுடைய எழுத்துக்கள், இவைகளின் பயிற்சி. இப்போ நம்ம ஆரம்பத்துல இருந்து பார்த்த பாடங்கள் மொத்தமா கொடுத்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவ்வளவுதான். இப்போ இதனுடைய ஃபுல் பாடங்களையும் வாங்க பார்க்கலாம். முதல்ல நம்ம என்ன படிச்சோம்? ஜபர் ஜேர் பேஸ், இதை படிச்சோமா? அடுத்ததா கடா ஜபர் கடா ஜேர் கடா பேஸ், இதை படிச்சிருக்கிறோம். அதற்கும் பின்னதாக அலிஃபை வச்சு எப்படி நம்ம உச்சரிக்கிறது அப்படின்னு ஒரு விஷயத்தையும் பார்த்திருக்கிறோம். இப்படி இந்த மூணு பாடங்களையும் கலந்து கொண்டு வந்ததுதான் இந்த ஒரு லெசன். புரிஞ்சுச்சா? வாங்க பார்க்கலாம். பா அலி பா ஜபர் ப, பா கடா ஜபர் பா, பா அலிஃப் ஜபர் பா. இப்போ இது மூணுலையும் பாருங்க, இது ப, இது பா, இதுவும் அலிஃப் வந்தனால பா. இப்போ இது ரெண்டுமே ஒரே அந்தஸ்துல இருக்கு. புரிஞ்சுதா நான் எப்படி சொல்ல வரேன்னு? இது வெறும் ப, இது பா. அடுத்ததா பாருங்க, பா ஜேரு பி, பா கடா ஜேரு பி, பாயா ஜேரு பி, பாயா ஜபர் பை. புரிஞ்சுதா? பா பேசு பூ, பா கடா பேசு பூ, பா வாவ் பேசு பூ, பா வாவ் ஜபர் பௌ. பாருங்க எத்தனை விதமா வந்திருக்குங்கிறதான் இங்க நோக்கமே. இப்போ இந்த எல்லாத்தையுமே நம்ம தனித்தனி முறையில நம்ம பாடங்களா பார்த்துருக்குறோம். ஒவ்வொரு கிளாஸ் வச்சு இது first class, second class, third class, fourth கிளாஸ்ன்னு இப்படி 15 கிளாஸ், ஒரு 15 கிளாஸ் நமக்கு முடிச்சிருக்கிறோம். இது எல்லாத்துலேயுமே நம்ம கொஞ்சம் கொஞ்சமா இது பார்த்துட்டு வந்த பாடம் தான். சரிங்களா? அப்போ இது வரைக்கும் நம்ம எப்படி பார்த்துருக்கோங்கிறது உங்களுக்கு தெரியுதா இல்லையாங்கிறது இந்த பாடத்தை படிக்கும் போது தான் உங்களுக்கு புரியும். சரிங்களா? அடுத்து வாங்க, ஜீம் வாவ் பேசு ஜூ, ஜீம் வாவ் ஜபர் ஜவ், ஜீம் யா ஜேரு ஜி, ஜீம் கடா ஜேரு ஜி, ஜீம் யா ஜபர் ஜெய்.
ஹா ஜபர் ஹ, லாம் ஜபர் ல, ஹல, காஃப் ஜபர் க, ஹலக. அலிஃப் ஜேர் இ, தால் அலிஃப் ஜபர் தா, வாவ் ஜபர் வ, காஃப் ஜபர் க, இதா வக, பா ஜபர் ப, இதா வகஅ, சாரி, இதா வகப. அடுத்து வாவ் ஜபர் வ, அலிஃப் ஜேர் இ, வ இ, தால் அலிஃப் ஜபர் தா, வ இதா, காஃப் பேசு கு, ரா ஜேரு ரி, குரி, யா ஜபர் ஹம்சா ஜபர் அ, குரி அ, வ இதா குரி அ. அடுத்து வாவ் ஜபர் வ, காஃப் ஜபர் க, வாவ் அலிஃப் ஜபர் வா, வ கவா, ஐன் ஜேரு இ, வ கவா இ, பா ஜபர் ப, வ கவா இ ப. ஃபாயா ஜேரு ஃபி, ஜீம் யா ஜேரு ஜி, ஃபி ஜி, தால் ஜேரு தி, ஜி தி, ஹா அலிஃப் ஜபர் ஹா, ஃபி ஜி திஹா. யா ஜபர் ய, காஃப் வாவ் பேசு கூ, யகு, லாம் பேசு லு, யகூலு. ஃபா ஜபர் ஃப, ஐன் ஜபர் அ, காஃப் ஜபர் க, ஃப அ க, ரா வாவ் பேசு ரு, ஃப அ க ரு, ஹா அலிஃப் ஜபர் ஹா, ஃப அ க ரூஹா. லாம் அலிஃப் ஜபர் லா, யா ஜபர் ய, மீம் வாவ் பேசு மு, லா யமு, தா பேசு து, லா யமூ து. ஃபாயா ஜேர் ஃபி, ஹா அலிஃப் ஜபர் ஹா, ஃபீஹா. மீம் ஜபர் ம, அலிஃப் கடா ஜபர் ஆ, ம ஆ, ராம் ல, ரா ஜேரு ரி, ம ஆ ரி, பா பேசு பு, ம ஆ ரி பு. யா வாவ் ஜபர் யௌ, மீம் ஜபர் ம, யௌம. யா ஜபர் ய, ரா வாவ் ஜபர் ரௌ, யரௌ, நூன் ஜபர் ந, யரௌ ந, ஹா அலிஃப் ஜபர் ஹா, யரௌ நஹா, யௌம யரௌ நஹா. வாவ் ஜபர் வ, சாத் அலிஃப் ஜபர் சா, வசா, ஹா ஜேர் ஹி, வசாஹி, பா ஜபர் ப, வசாஹிப, தா ஜேர் தி, ஹா கடா ஜேர் ஹி, வசாஹிபதிஹி. தால் கடா ஜபர் தா, லாம் ஜேர் லி, தாலி, காஃப் ஜபர் க, தாலிக. ஃபா ஜபர் ஃப, காஃப் அலிஃப் ஜபர் கா, வகா, லாம் ஜபர் ல, வகால. ஹா அலிஃப் ஜபர் ஹா, ஃபா ஜேர் ஃபி, ஹாஃபி, லோ ஜேர் லி, ஹாஃபி லி, லோயா ஜேர் லி, ஹாஃபி லி, நூன் ஜபர் ந, ஹாஃபிலீன. வாவ் ஜபர் வ, அலிஃப் வாவ் பேசு உ, வ உ, தா ஜேரு தி, யா ஜபர் ய, வ ஊதிய. காஃப் ஜேரு கி, தா கடா ஜபர் தா, கிதா, பா ஜபர் ப, கிதாப, ஹா கடா பேசு ஹூ, கிதாபஹு, வ ஊதிய கிதாபஹு. காஃப் ஜபர் காஃப், யா ஜபர் கை, ஃபா ஜபர் ஃப, கைஃப, ஃபா ஜபர் ஃப, ஐன் ஜபர் அ, லாம் ஜபர் ல, கைஃப ஃபஅல. வாவ் ஜபர் வ, லாம் ஜெர்லி வலி, யா ஜபர் ய வலிய, தால் யா ஜேரு தி வலிய தி, நூன் ஜேரு நி வலிய தீனி. அலிஃப் வாவ் ஜபர் அவு, ஹா கடா ஜபர் ஹா, அவு ஹா, லாம் ஜபர் ல, ஹா அலிஃப் ஜபர் ஹா, அவு ஹா லஹா. பா ஜேர் பி, மீம் அலிஃப் ஜபர் மா, பிமா. யா வாவ் பேசு யு, ஐன் வாவ் பேசு உ, யு உ, நூன் ஜபர் ந, பிமா யு ஊன. வாவ் ஜபர் வ, தோ வாவ் பேசு தூ, வ தூ, ரா ஜேரு ரி, வ தூரி, சீன் யா ஜேரு சி, வ தூரி சி, நூன் யா ஜேரு நி, நூன் ஜபர் ந, வ தூரி சி நீன. நம்ம இன்னைக்கு பார்த்த பாடம் என்னது? இது வரைக்கும் நம்ம எதெல்லாம் பார்த்துருக்கிறோமோ அதை எல்லாத்தையும் ஒன்னா மிக்ஸ் பண்ணி எப்படி ஓதணுங்கிற முறையை நம்ம பார்த்துருக்கிறோம், சரிதானே? அப்போ இந்த மத்துடைய எழுத்து, லீனுடைய எழுத்து, சில ஹரக்கத்தினுடைய எழுத்து, இது எல்லாத்தையும் வச்சு எப்படி வாசிக்கணும் அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்த்துருக்கிறோம். இதை நீங்க தனிப்பட்ட முறையில அழகா ஓதி பாருங்க. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு ஓதுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு சரளமா வர ஆரம்பிச்சிடும். நீங்க கொஞ்சம் கொஞ்சம் தான் ஓதுறீங்கன்னு சொன்னா இதுல வந்து ஒரு பக்கம் தான் இருக்குது. அதனால நீங்க இந்த ஒரு பக்கத்தை மட்டும் ஓதுறதுங்கிறது சரியா வராது. நீங்க அதிகமான ஒரு பயிற்சிகளை எடுத்தாதான் உங்களுக்கு ஈஸியா சரளமா வாசிக்கிறதுக்கு தெரியும், சரிங்களா? பார்த்தோன்னே அந்த வார்த்தை என்னது அப்படிங்கிறது விளங்குற மாதிரி உங்களுக்கு புரியிற அளவுக்கு நீங்க ஓதுனாதான் அடுத்து பின்னாடி வரக்கூடிய பாடங்களும் லேசா ஈஸியா விளங்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். அப்போ அப்படி இல்லைன்னு சொன்னா நீங்க ஆரம்ப பாடத்துக்கே ரொம்ப தடுமாறும் போது பின்னாடி வரக்கூடிய பாடங்களுக்கு இன்னமும் தடுமாற்றம் அதிகமாகும். அதனால நமக்குள்ளே ஒரு சடைவு ஏற்பட்டுரும். அப்போ அப்படிப்பட்ட சடைவை விட்டும் அல்லாஹ் தஆலா பாதுகாக்கணும். நீங்க அதற்கு முயற்சி செய்யணும், சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் இதுவரைக்கும் பார்த்த பாடங்களை அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் விளங்குவதற்கு நல்ல ஒரு ஆற்றலை தந்தருள் புரிவானாக. இந்த வீடியோவை நீங்க அதிகமான நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய செய்தி, நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு புரியுதா இல்லையாங்கிறதையும் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. எந்த அளவுக்கு புரியுதுங்கிறத நானும் தெரிஞ்சுக்கணும். ஆக உங்களுடைய விஷயங்கள் இப்படி எல்லாம் இருக்கணும், இதெல்லாம் இன்னும் மேம்படுத்தணும் அப்படிங்கறத நீங்க சொல்லக்கூடிய அந்த செய்திகளை தான் நான் இங்கே ஃபாலோ பண்ண முடியும். நான் தனியா உட்கார்ந்து இப்படி பேசுறதுல எனக்கும் எந்த ஒரு ஒரு திருப்தியும் இல்லை. இவ்வளவு நாள் நடத்தின பாடத்துலையும் எனக்கு ஒரு அவ்வளவா திருப்தி இல்லை. காரணம் ஏன்னு சொன்னா, இது மூலியமா யாரெல்லாம் பாக்குறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. சரிங்களா? உங்களுக்கு புரியுதா இல்லையா அப்படிங்கிற விஷயமும் எனக்கு சரியான முறையிலையும் புரியல. அதனால உங்களுக்கு நீங்க யாரு இதை டெய்லியும் வாட்ச் பண்றீங்களோ அவங்க இந்த மாதிரி ஒரு செய்தியை நீங்க இப்படி பண்ணா நல்லா இருக்கும், இது புரியுற மாதிரி இருக்கு, இது புரியல அப்படிங்கிற விஷயத்த நீங்க சொல்லி காட்டுங்க. இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.